கைலாயத்தில் சிவன் தன் துணைவி பார்வதிக்கு பிரபஞ்சத்தின் ரகசிய ஞானத்தை உபதேசித்துக் கொண்டிருந்தார். அந்த தெய்வீக உரையாடலை அருகிலிருந்த குளத்தில் நீந்திக் கொண்டிருந்த ஒரு மீன் கவனமாகக் கேட்டது. தெய்வீக ஞானத்தைக் கேட்ட அந்த மீன் தன் நிலையில் இருந்து உயர்ந்தது. இதையறிந்த சிவன் அந்த மீனை ஆசீர்வதித்தார். மறுகணமே அந்த மீன் ஒரு தெய்வீக குழந்தையாக மாறியது. அந்த குழந்தை குளத்தில் இருந்த ஒரு பெரிய மீனால் விழுங்கப்பட்டது. அதே சமயம் அந்த பகுதிக்கு வந்த ஒரு மீனவன் தன் வலையை வீசி அந்த பெரிய மீனை பிடித்தான். மீனவன் அந்த மீனை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்றான். அவன் மனைவி அதை வெட்டிய போது அதன் வயிற்றுக்குள் ஒரு குழந்தை தியான நிலையில் அமர்ந்திருப்பதைக் கண்டு இருவரும் திகைத்தனர். இது ஒரு தெய்வீக குழந்தை என்பதை உணர்ந்த அந்த மீனவத் தம்பதியினர் அவனை மிகுந்த அன்புடனும் பாசத்துடனும் வளர்த்தனர். மீனின் மச்சம் வயிற்றில் இருந்து வந்ததால் அவனுக்கு மச்சமுனி என்று பெயரிட்டனர். மச்சமுனி ஒரு மீனவனாக வளரவில்லை, ஒரு மாபெரும் ஞானியாக வளர்ந்தார். அவர் தன் நாட்களை ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் தியானம் செய்வதில் கழித்தார். அவரது ஞானம் பறவைகளையும் விலங்குகளையும் ஈர்த்தது. அவரது புகழ் நாடு முழுவதும் பரவியது. மக்கள் பல திசைகளில் இருந்தும் அவரது ஆசீர்வாதத்தையும் ஞானத்தையும் பெற வந்தனர். அவர் அவர்களுக்கு யோகா, மருத்துவம் மற்றும் ஞானத்திற்கான வழியை கற்பித்தார். ஒரு நாள் அந்த நாட்டின் மன்னன் ஒரு மர்மமான நோயால் பாதிக்கப்பட்டான். மச்சமுனியின் புகழைக் கேள்விப்பட்டு அவரை காண காட்டுக்குச் சென்றான். மச்சமுனி ஒரு மெல்லிய புன்னகையுடன் மன்னனுக்கு ஒரு எளிய மூலிகையை கொடுத்தார். அதை உண்டதும் மன்னனின் நோய் உடனடியாக குணமானது. நன்றியுணர்வில் மன்னன் அவரது சீடனாக மாற விரும்பினான். மச்சமுனி பல ஆன்மாக்களுக்கு வழிகாட்டினார். அவர் ஜீவ சமாதி அடைந்து தன் உடலை இயற்கையுடன் கலந்து இன்றும் தன் சூட்சும வடிவம் மூலம் உலகை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. யோகா மற்றும் ரசவாதம் பற்றிய அவரது போதனைகள் என்றென்றும் நிலைத்திருக்கும்.